இன்னைக்கு வீடியோவில் ஈஸியாக செய்கிற அப்பளம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. இனி விதவிதமான நம்ம அப்பளங்கள் செஞ்சு ஒரு வருஷத்துக்கு தேவையான அப்பளத்தை நாம் வீட்லேயே ரெடி பண்ணலாம். வாங்க இன்னைக்கு எப்படி இந்த வத்தல் செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை, எந்த ரவை வேணாலும் எடுத்துக்கலாம். கூடவே 1/4 கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கலாம். நீங்கள் மைதாவுக்கு பதிலாக அரிசி மாவு கூட கலந்துக்கலாம். இப்போ இது ஒரு மூடி போட்டு மூடி நம்ம ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மாவை பவுட்ரு பண்ணியாச்சு. லைட்டாக வந்து ரவை என்ன தான் அரைச்சாலும் பொடி பொடி பொடியாக பவுட்ரு ஆகாது. இப்போ நாம் இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து மறுபடியும் நம்ம இதை அரைச்சிக்கலாம். நம்ம மாவு அளந்த அதே கப்பில் ரவை மைதா அளந்த அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. மாவு அரைச்ச மிக்சியை கழுவுறதுக்காக இன்னொரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரை வாஷ் பண்ணி ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். டோட்டலாக வந்து நாம் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறோம். அரை கப் ரவை, 1/4 கப் மைதா. இதுக்கு வந்து 3/4 கப் ஆச்சு. அரை கப் ரவை, 1/4 கப் மைதா, 3/4 கப் ஆச்சு. இதுக்கு வந்து 1.5 கப் அளவுக்கு சேர்த்துருக்கோம் நம்ம. நீங்கள் ஒரு கப் ரவை அரை கப் மைதா எடுத்தீங்கன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம 1.5 கப் அளவுக்கு நம்ம எடுத்துருக்கோம். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஸ்லைஸ் சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நம்ம உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு கம்மியாகவே சேர்த்துக்குங்க. உப்பு கம்மியாகவே சேர்த்துட்டு நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு வந்து நம்ம இப்போ கரெக்டாக இருக்கிற மாதிரி போட்டோம்னா வத்தல் காஞ்சி வரும்போது நமக்கு உப்பு அதிகமாக இருக்கும். இப்போ இதை ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நமக்கு அப்பளம் செய்கிறதுக்கு பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், மாவோட இது பக்குவம் வந்து இந்த மாதிரி இருக்கணும். அப்பளத்தை நான் இந்த மாதிரி சின்ன தட்டில் தான் இந்த அளவுக்கு மட்டும்தான் சேர்க்க போகிறேன். இதில் வந்து லைட்டாக மட்டும் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அதிகமாக எண்ணெய் அப்ளை பண்ணிங்கன்னா வடகம் காஞ்சி வரும்போது அதில் வந்து எண்ணெய் பசை அதிகமாக இருக்கும். அப்போ நம்ம வடகம் காஞ்சோடனே எண்ணெய் சிக்கு மாதிரி அடிக்கும். ரொம்ப நாள் வைக்க வச்சு ஸ்டோர் பண்ண முடியாது. இதில் வந்து நான் வந்து சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இது கரெக்டாக இருக்குது எனக்கு. நீங்கள் டிஃபன் பாக்ஸ் பெரிய மூடி இருந்தாலும் சரி, அதில் கூட நீங்கள் சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி சேர்த்து செய்யும்போது நமக்கு 30 அப்பளம் நமக்கு கிடைக்கும். உங்களுக்கு இது செய்கிறதுக்கு 45 நிமிஷம் ஆகும். 40லேருந்து 45 நிமிஷம் ஆகும். உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஃப்ரீயாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாவு எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு ஃபேன் எடுத்திருக்கேன். அந்த ஃபேனில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி பாருங்கள் நல்லா சூடாகி வருது. இதில் நாம் ஊற்றி வச்ச தட்டை உள்ளே வச்சிடலாம்.
உள்ளே வச்சுட்டு மூடி போட்டு ஒரே ஒரு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கலாம். பார்க்கலாம், அப்பளம் நல்லாவே வெந்திருக்கு. இப்போ அடுப்பை சிம் பண்ணிவிட்டு இதை வெளியே எடுத்துக்கலாம். வெளியே எடுத்துகிட்டு நான் ஒரு பக்கத்துலேயே ஒரு தட்டில் தண்ணி வச்சுருக்கேன். அந்த தண்ணியில் இதை வச்சிட்றேன். இப்போ குயிக்காக நமக்கு ஆறி வரும். உள்ளே வச்சுட்டு நம்ம மூடி போட்டு மூடி விட்டுடலாம். ஃப்ளேம்லேயே ஒரே ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வேக வச்சுக்கலாம். நிமிஷம் ஆயிடுச்சு. அடுப்பை நல்லா சிம் பண்ணிவிட்டு இதை வெளியே எடுத்து பக்கத்தில் இருக்க அப்படியே அந்த தண்ணி தட்டில் மாற்றிடலாம். இதையும் இதுல விட்டுடலாம். மூடி போட்டு ஒரு நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே வேக வச்சுக்கலாம். இது நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ நாம் சுற்றி இது மாதிரி எடுத்து விட்டுட்டு எடுத்தாவே அழகாக வந்துடும். பாருங்கள், சூப்பராக நமக்கு அப்பளம் வந்துருச்சு. நான் இது ஒரு பட்டர் பேப்பரில் வச்சிட்றேன். பாருங்கள், நல்லா நம்ம ஒரு நிமிஷம் டைம் கொடுத்து வேக வைக்கலனாவோ இல்லை சூடு ஆறாதுக்கு முன்னால் நம்ம எடுத்துட்டாவோ இந்த மாதிரி பர்ஃபெக்டாக வராது. அதனால் ஒரு நிமிஷம் டைம் கொடுத்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு ட்ரிப்பும் நம்ம மாவு ஊற்றும் போது இந்த மாவை வந்து நல்லா ஒருக்கா கலந்து விட்டுட்டு அப்புறமே அளவுக்கு தேவையான அளவு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நான் எல்லா அப்பளங்களையும் வேக வச்சுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அவ்வளோதான், நம்ம எல்லா அப்பளத்தையும் போட்டு எடுத்தாச்சு. நான் வந்து இதை ஃபேன் காற்றுல தான் கொண்டு போய் காய வைக்க போகிறேன். காய வச்சுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அவ்வளோதாங்க, நான் வந்து ஓவர் நைட் ஃபேன் காற்றுல வச்சுட்டு காலையில் ஒரு 2 ஹவர்ஸ் மட்டும் நான் வெயிலில் வச்சேன். பாருங்கள், நல்லாவே காஞ்சிருச்சு. கையில் பார்த்தீங்கன்னா நமக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக நல்லா என்னோடய விரலே தெரியுது. அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக காஞ்சி வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் சவுண்டு. இப்போ நாம் இதை பொரித்து பார்த்துடலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் வச்சு சூடு பண்ணியிருக்கிறேன். இப்போ நாம் வடகத்தை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ஒன்று ஒன்றாவே பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பொரிஞ்சு வருது பாருங்கள். நம்ம ஒன்று ஒன்றாவே போட்டு பொரிச்சிக்கலாம். நல்லா இது மாதிரி போட்டோடனே பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வருது. இது ஒரு வாட்டி திருப்பி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, தேவையான அளவு நான் இன்றைக்கி பொரித்து எடுத்துட்டேன். இது மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டா நமக்கு ஒரு வருஷத்துக்கு நம்ம இது வச்சு நம்ம பயன்படுத்தலாம். நமக்கு டைம் கிடைக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கூட இது மாதிரி செஞ்சுக்கலாம். இது பாருங்கள், கிறிஸ்பினஸ் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இதாக கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள்.
ரொம்ப ரிஸ்க் எடுக்காமல் ஈஸியாக செய்கிற அப்பளங்க. 1 இயர் வரைக்கும் நம்ம இதை ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். நமக்கு கொஞ்சம் நேரம் இருந்தாவே போதும். அதுலேயே நம்ம இந்த மாதிரி அப்பளம் தான் ஈஸியாக செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு லஞ்ச் கூட இது ஸ்நாக்ஸாகவும் வச்சு அனுப்பலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து தயிர் சாதம், தக்காளி சாதம், எல்லா சாதத்துக்கூட, சாம்பார் சாதம், எல்லா சாதத்துக்குமே இது வச்சு சாப்பிட்லாம் சைட் டிஷ்ஷாக. கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள்.